முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மன வேதனை நிறைந்த உன்னுடைய வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. நான் சொல்லும் இந்த தேதியில் ஒருவர் உன்னை நினைத்து கதறி அழுது கொண்டு இருக்கின்றார். அவரை உடனே போய் நீ நிறுத்து தங்கமே. உன் விரலை உன் கண்ணை குத்தியது போல்தான் உன்னோடு இருப்பவர்கள் உன்னிடம் நடந்து கொள்கின்றார்கள். அன்பாக இருக்கும்போது ஒரு விதமாகவும் ஆத்திரத்தில் ஒரு முகமாகவும் இரு முகம் மூடி இட்டு நடக்கின்றார்கள் தங்கமே. வெளுத்ததையெல்லாம் பால் என்பது போல் நீ அவர்களை ஒவ்வொரு முறையும் நம்பி ஏமாறுகின்றாய். மனிதர்களின் மீது அதீத அன்பு மற்றும் பற்றினால் நீ ஏற்கனவே பட்ட துன்பங்கள் ஏராளம். கிடைக்கும் நேரத்தில் என்னுடைய நாமத்தை ஜபித்து உனக்குள் என்னை தேட முயற்சி செய் தங்கமே. அப்போது உன்னுடைய மனம் அமைதி அடையும், நிம்மதி அதிகரிக்கும். கடமை வேறு, அதீத பற்று வேறு, இரண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் புரிந்து கொள் தங்கமே. நீ இப்பொழுது மன வேதனை உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கின்றது. என்ன செய்தாலும் எதை செய்தாலும் அது துரோகத்திலும் முடிகிறது என்று நீ கவலைப்படுகின்றாய் தங்கமே. நான் உன்னிடம் ஒன்றை கூறுகின்றேன் கேள். உன்னை யாருக்கு நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்? உன்னை நான் அறிவேன். உன் வாழ்க்கை முழுவதும் அறிந்தவன் நான் மட்டுமே. உன் மனதில் ஓடும் ஒவ்வொரு எண்ணங்களும் நான் அறிவேன். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்கவும் புரிய வைக்கவும் வேண்டாம் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது நீ எனக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்து விட்டாய். இனி மற்றவர்களுக்கு புரிய போவது இல்லை. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நான் நிகழ்த்துவேன். மன வேதனையோடு இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி மன உற்சாகத்துடன் இருக்கும். உன்னை நினைத்து ஒருவர் அழுதி கொண்டு இருக்கின்றார். அவர் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய உயிரான துணைதான். உடனே நீ அவரை அழ வேண்டாம், இனி நான் உங்களோடு இருப்பேன் என்று ஆறுதல் கூறிவிட்டு வா தங்கமே. உன்னுடைய வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கு எதுவும் காலம் தாமதம் ஆகிவிடவில்லை.
உன் மனம் உனக்கு அவநம்பிக்கையை தந்து பயமுறுத்தும். மேலும் மேலும் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னால் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும் தங்கமே. ஒவ்வொரு நாளிலும் உனக்கு சிறிது சிறிதாக இனி முன்னேற்றம் சேர்ந்து கொண்டே செல்லும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரியும் மன நிறைவோடும் இனி இருக்க போகின்றது. சந்தோஷமாகவே இனி உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி நட போட போகின்றாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.